K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி மூணு விற்பனை பதிவுங்க. இருபத்தி ஒன்று ரெ இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன ஃபோன் நம்பர் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வண்டியிலேருந்து முதலாவதாக இறக்குறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு செவலை காளை கன்றுங்க. நல்ல தோற்றம், நல்ல படபடப்பு, நல்ல ஆழ நீளமான மாடு, நல்ல பெருவட்டான மாடை வந்து சேரக்கூடிய தெளிவான கைகால் ஊக்கத்தோடைங்க. கொம்பு தலையில் நந்தி முக மாட்டை, உடம்பு ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல கைகால் ஊக்கம், நெஞ்சாங்குழி அகலம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடிமு நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்ல வால் இறக்கத்தோடைங்க. கைகால் குழாம்புல் சுத்தத்தோட சின்ன முகத்தில் நல்லா வந்து தெளிவான நந்தி முகமாக இருக்கக்கூடிய செவலை காளை கன்றுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்குங்க. நல்ல சிறுங்கரவு மாடு, வால் இறக்கம் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரெட்டை அமைப்பு, நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல பெருவெட்டு மாடாக வரக்கூடிய கன்றுங்க. இதோட உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பதிமூன்றரை புடி வருதுங்க. இதோட உயரம் அப்படிங்கிறது இப்போ இந்த இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் பதிமூன்றரை புடி வருதுங்க. இதுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதம் இருக்குங்க. நல்ல பெருவெட்டில் நல்ல முகலட்சணத்தில் அழகான காளையாக வந்து சேருங்க. காய் அடித்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தாடையும் வத்தி வத்திக்கும், தொப்புளும் வந்து வத்திக்குங்க. கையால் சுத்தம், சுறுசுறுப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தோல் வந்து ரொம்ப நைஸ் தோலுங்க. அதே மாதிரி மாடு படபடப்புலேயும் நல்ல ஒரு கொண்டித்தனமாக இருக்குங்க. கயிறை விட்டு நம்ம விரட்டணும் அப்படின்னு நல்லா ஃபோர்ஸாக போகக்கூடிய அளவுக்கு படபடப்பு நல்ல தெளிவான படபடப்பில் இருக்குதுங்க. சின்ன முகம், அந்த கொம்பு, காது தூக்கி பார்க்குற தோரணை எல்லாமே ரொம்ப அழகான கண்ணாக வந்து சேருங்க. இந்த பன்னெண்டு மாதமான சுழி சுத்தமான தெளிவான செவலைக்காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. பன்னெண்டு பதிமூணு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல நெட்டு போக்குலையும் நல்ல புறமாடு ஏற்றத்துலையும் குழாம்புல்னாலும் நல்லா செஞ்சு வச்ச மாதிரி உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்புலோட நல்ல வாழை இருக்கும். புறமாடு ஏற்றத்தில் நந்தி முகத்தில் நல்லா நேர் கொம்பாக நல்லா அழகான பூச்சிக்காலை நல்ல தோற்றத்தில் முகமாக வரக்கூடிய சுழி சுத்தமான நல்ல கால் கருப்பரோடு இருக்கக்கூடிய நல்ல திமிரு அந்த படபடப்போடு இருக்கக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. கன்று இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் வந்து வண்டி பழக்கத்துக்கு தயாராகிருங்க. கொண்டு போனதே நீங்கள் காயடித்து காது வாட்டி ரெடி பண்ணிங்கன்னா தை மாசி பங்குனி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டிக்கு வந்து நம்ம நுகம் வச்சு பழக்க ஆரம்பிச்சிடலாமுங்க. பெருவெட்டு நல்லா பெருவெட்டாக வந்து சேரக்கூடியதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. கன்று நல்லா வாய் கடுசாக இருக்குதுங்க, சுறுசுறுப்பாகவும் இருக்குது. ஆனால் கை பழக்கத்துலையும் நல்லா தெளிவான கை பழக்கமாகவும் இருக்குது. நீளத்தில் நல்ல ஒரு ஜெய்ஜெண்டிக்காக நீளமாக வந்து சேரக்கூடிய தெளிவான செவலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. நல்லா வந்து முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் மாடு ஒரே ச சவுண்டான மாடாக இருக்குமுங்க. இந்த தொப்புள் இந்த தாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயடித்து காது வாட்டும் போது வந்து சுத்தமாக வத்திக்குமுங்க. நல்லா வந்து தெளிவாக மாடு வந்து ரேஸ் மாட்டு கொண்டு போனாலும் நல்ல ஒரு மாடு கொண்டு போனாலும் தெளிவான மாடை கொண்டு போன மாதிரி ஒரு திருப்தி இருக்குமுங்க. நல்ல கன்று படபடப்பும் இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வேகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. சுழி சுத்தமான கன்று வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கூப்பிட்றீங்க, நேரில் வர முடியல, கன்று வேணும் மாடு வேணும்னாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும்.
ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் தெளிவாக யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுக்குறவங்களுக்கு அதான் சொல்கிறோம், நேரில் வர முடியாமல் கொடுக்குறவங்களுக்கும் அதான் சொல்கிறோமுங்க. தெளிவாக முடிவெடுத்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல சுள்ளானுங்க. சுறுசுறுப்பு நல்லா மிக மிஞ்சின சுறுசுறுப்பு இருக்குமுங்க. நல்ல தாடை கொடி தொங்கல் இல்லாமல் கை கால் ஊக்கத்தோட குழாம்புகள்னாலும் நல்லா அருமையான சின்ன கருப்பட்டி வெட்டு மாதிரி உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்போடு நல்லா திம் திமிழமைப்பும் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளை கன்று, நல்லா கால் கருப்பு கொண்டு படபடப்பு இருக்கக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. பற்களும் தெளிவாக இருக்கும். விதர்கள் இரண்டு விதர்கள் தெளிவாக இருக்குமுங்க. நம்ம போடக்கூடிய மாடுகளில் எந்த மாடுகள் பிடிக்குது, என்ன விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு கால் பண்ணி கேளுங்க. ஏன்னா நண்பர்கள் வந்து முன்னாடியே வந்து ஃபோட்டோவை பார்த்துட்டு நாலு வார்த்தை கேட்டுட்டு அது என்ன விலை அப்படின்னு கேட்குறதும் கூட வந்து ஃபோன் பண்ணுறீங்க. விலை அப்படின்னு கேட்குறதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வீடியோவிலேயே வந்து பார்த்திங்கன்னா விலை மற்ற விவரங்கள் எல்லாமே நம்ம சொல்லியிருப்போமுங்க. இந்த ஏழு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. நல்ல திமிழமைப்பு இருக்கக்கூடிய கன்று. புறமாடு சிறுங்கடவுங்க, அடிவயிறு தொங்கல் இல்லை, கைகள் ஊக்கம் சுறுசுறுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சரியான படபடப்பான சுள்ளான்னு சொல்லாமுங்க. நல்ல தெளிவான கன்று. இந்த ஏழு மாதமான மயிலை காளை கன்று விற்பனை விலை அப்படிங்கிறது பதினாறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நல்ல முனப்பான கன்று வேணும், சுறுசுறுப்பில் படபடப்பில் தெளிவான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல கோழி முட்டை மாதிரி அழகான கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நீங்கள் எப்போவுமே மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி நம்ம இடத்துக்கு வந்தீங்கன்னா கன்றுகளை வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருந்தாலும் அந்த அன்றைக்கி பதிவு போடக்கூடிய கன்றுகளும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குமுங்க. நீங்கள் வேணும்னாலும் அதுக்கு முன்னாடியே தெளிவுபடுத்தி கேட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. ஒரு பாஞ்சிலேருந்து ஒரு இருபது கன்றுகள் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குமுங்க. பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் கிடைக்கிறதும் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு வண்டியிலையும் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கன்றுகள் ஆறு கன்றுகள் அந்த மாதிரி கொண்டு வருவோம். இன்றைக்கி சூழ்நிலையில் ரெண்டு மூணு மட்டும்தான் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு தான் கன்றுகளும் கிடச்சிட்டு இருக்குதுங்க. கிடைக்கிற கன்றில் தெளிவாக நம்ம பொறுக்கி எடுத்து கொண்டு வந்து போட்டுட்ருக்கோமுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வாங்குகிற நண்பர்களுக்கு அதிக வாடகை வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜாயிண்ட் வாடகை, அதாவது என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் நம்ம எல்லா ஊர்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் டெலிவரி நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. லோக்கலாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு ரெண்டு கன்று போகுது. மூன்று ரூபா வாடகைங்க, ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நீங்கள் வாடகையும் வந்து நீங்கள் பாதி செலுத்தினா போதும், எல்லா வசதியுமே நம்ம பண்ணி கொடுத்துறோமுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம இடத்துல வச்சுருந்ததுக்கு உண்டான பராமரிப்பு எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு தான் பண்ணி கொடுக்குறோமுங்க. அதே போல் வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து பேருந்து மூலிமா வர வரலாமா அப்படின்னு நண்பர்கள் நிறைய கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் பேருந்து மூலிமா வரலாம். வருவதுக்கு முன்னாடி பேருந்து வழித்தடம் மட்டும் நம்மகிட்ட கேட்டு வந்தீங்கன்னா நம்ம ஊர் பேருந்து நிலையத்திலேருந்து தோட்டத்தை கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம அங்கேயே செஞ்சு கொடுத்துட்றோம். இல்லைனாலும் பசங்களை அனுப்பிச்சு நம்ம பிக்கப் பண்ணிக்குவோங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று சுறுசுறுப்பு, நல்லா சுறுசுறுப்புங்க. செவலை காளை கன்று. இது வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் இருக்குங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்குது.
நல்லா நெட்டுயரமான கன்றுங்க. சுழி சுத்தம், நல்லா த அருந்தாடையில் நடுமுது நெரிசல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நல்லா புறமாடு ஏற்றத்தில் நல்லா கைகால் வளவோட தெளிவான கன்று இருக்க வேண்டிய சூழலில் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல படபடப்பு, நல்ல ஃபோர்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த செவலைன்னு நம்ம சொல்லலாம். திமிழ் அமைப்பு நல்லா தெளிவாக இருக்கும். கையில் பிடிச்சி விரட்டணும் அப்படின்னா வந்து வாலெடுத்து போகக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு, நல்ல படபடப்பில் இருக்குதுங்க. இந்த பத்து மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு பண்ண அனுசரித்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. போடுற ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம யாருக்கும் சொல்கிறதில்ல. அதே போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நாலு முறை வந்து யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாலும் சரி, வர முடியாமல் ஃபோனில் வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தீங்கனாலும் சரிங்க. என்னென்னா நீங்கள் அட்வான்ஸ் வா நம் நீங்கள் உங்கள்கிட்ட வந்து நம்ம கைக்கு அட்வான்ஸ் வந்துருச்சுனாவே வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் எல்லாமே வந்து நம்ம மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதுக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த மாடு வந்து விற்பனை நம்ம ஆயிருச்சுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்து ஒரு முறைக்கு இரு முறைக்கு தெளிவாக நீங்கள் முடிவு எடுத்த பிறகு அட்வான்ஸ் கொடுங்க அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். வெளியூர் வெளி மாவட்டத்தில் நேரில் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் தெளிவாக நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்க்கலாமே. அதே மாதிரி லோக்கலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் வரதில்லை. குழந்தை இந்த வழியாக போனீங்க வந்தீங்கனாலும் குழந்தைங்க பெரியவங்களை யாராவது கூட்டிகிட்டு போனீங்கனாலும் வந்து பார்த்துட்டு மாடுகள் கன்றுகள்லாம் காமிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. மாடுகள் நாட்டு மாடுகள் எப்போவுமே வச்சுருப்போமுங்க. காளைக்கன்றுகள் வச்சுருப்போம், கிடாரி கன்றுகள் வச்சுருப்போம், பூச்சிக்கடையில் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் காமிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்ம இடத்துக்கு தான் வந்துட்டு போகலாமுங்க. உங்களுக்கு வர்றதுக்கு வழி தெரியலனாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் லொக்கேஷனை வாங்கிக்கலாம். லொக்கேஷன் போட்டிங்க அப்படின்னு நம்ம இடத்துக்கே வந்துடுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.